பாகுபாடு பார்க்கலாமா? ஒரு காட்டில் ஒரு பஞ்சவர்ண கிளியும் காகமும் வாழ்ந்து வந்தன. கிளியோ எப்போது பார்த்தாலும் காகத்தை பார்த்து கருப்பா கருப்பா என அழைத்து அவமதித்தது. அதற்கு காகம் வருத்தத்துடன், கடவுள் என்னை படைக்கும்போது மின்சாரம் இல்லாமல் இருட்டாக இருந்ததோ என்னவோ, அதற்கு நான் என்ன செய்ய என்று சலித்துக் கொண்டது. ஒரு நாள் அந்த காட்டிற்கு வந்த ஒரு வேட்டைக்காரர் மரத்தின் மீது அமர்ந்திருந்த பல வண்ணங்களாலான கிளியை லபக்கென்று பிடித்து வீட்டிற்கு எடுத்து சென்று விட்டார். அச்சமயம் காகமோ, நல்ல வேளை நான் கருப்பு என பெருமைப்பட்டது. இருந்தாலும் இத்தனை நாள் கிளியுடன் பழகிவிட்டோமே என்று நினைத்து வேட்டைக்காரரை தொடர்ந்து சென்று கண்காணித்தது. கிளியை வேட்டைக்காரர் கூண்டில் அடைத்து அக்கா சொல்லு அக்கா சொல்லு என்று பாடாய்படுத்திக் கொண்டிருந்தார். வசம்பை சுட்டு கிளியின் நாக்கில் வைத்து நாக்கை பேசுவதற்கு ஏற்றவாறு பதப்படுத்திக் கொண்டிருந்தார். கிளியோ வலி தாங்காமல் அலறியது. இதை பார்த்த காகம் மனம் வருத்தமுற்றது. அன்று அமாவாசை நாள். வேட்டைக்காரரின் மனைவி வாசல் சுவரில் படையல் சோறு வைத்து கா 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 என கூவி காகத்தை அழைத்தாள். அப்போது அங்கு வந்த காகம் சிலிர்த்து கொண்டவாறு கிளியை பார்த்து சொன்னது, கிளியே, பார்த்தாயா, தன் மொழியில் உன்னை பேச வைக்க மனிதன் சூடு வைக்கிறான். ஆனால் என் மொழியில் கூவி கூப்பிட்டு எனக்கு சோறு வைக்கிறாள் அவனது மனைவி என்று கூறிவிட்டு காகம் சாப்பிட ஆரம்பித்தது. பிறகு கொஞ்ச நேரம் கழித்து யாருமில்லாத நேரம் பார்த்து கிளியின் கூண்டை திறந்துவிட்டு நண்பா வெளியே வா என அழைத்தது. கிளியும் வெளியேறி வந்தது. இரண்டும் காட்டை நோக்கி பறந்தன. கிளி காகத்தை நோக்கி, நண்பா, என்னை மன்னித்துவிடு, அறியாமல் நிறப்பாகுபாடு பார்த்து உன்னை மனம் நோகச் செய்துவிட்டேன். இனிமேல் இதுபோல் பாகுபாடு பார்க்க மாட்டேன் என்று மனதார வருத்தப்பட்டது.